ஆமாங்க, இப்படி ஒரு அடர்ந்த காடுங்க. எந்த பக்கமும் சுற்றி முற்றி பார்த்தா ஒன்றுமே தெரியலைங்க. அடர்ந்த காடு. இந்த காட்டுக்குள்ளே இப்படி ஒரு அதிசயமா? ஆமாங்க, எங்களால் நம்பவே முடியலை. அப்படி ஒரு அதிசயமான ஒரு இடம் தாங்க. இன்றைக்கி நான் வீடியோவை ஷேர் பண்ணுறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சிங்கம், புலி, கரடி எல்லாமே இருந்துச்சுங்க. இந்த விலங்குகளை நீங்களும் வந்து நேரில் பார்க்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கும் தெரியும். அதாவது நான் 2 வருஷத்துக்கு முன்னால், அதாவது 3-4 வருஷம் கூட இருக்கேன். ஆமாம், என் பொண்ணு பிறக்கிறதுக்கு முன்னாலே நாங்கள் அந்த இடத்துக்கு போயிருக்கோம். அப்போல்லாம் வந்து கோவில் வந்து ரொம்ப சிம்பிளாக தான் இருந்தது. இது வந்து இப்போ புதுசாக சின்னதாக ஒரு கோவில் ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. சரி, நம்ம உள்ள கோவிலுக்குள்ளே என்ட்ரன்ஸ்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சின்ன கோவில் இருந்ததா, இதில் வந்து அமைதியாக உட்காந்து சாப்பிட்டுட்டு போயிடலாம். ஏன்னா டைம் வந்து 2 மணி ஆயிடுச்சு. அங்கே போனால் குழந்தைங்க வந்து ஒழுங்காக சாமியும் கும்பிட விட மாட்டாங்க. சரி சாப்பிட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருந்தே வந்து கடைக்கு தான் நாங்கள் வந்து யதார்த்தமாக கிளம்பினோமா. நாங்கள் வந்து இங்கே வர்றதா ஐடியாவே இல்லை. சரி லாண்ட்ரிக்கு வந்து துணி எடுத்துகிட்டு போனோமா. சரி அப்போ வந்து அந்த ஊரில் தான் இந்த சாமி இருக்கா. சரி ரொம்ப நாள் ஆச்சு, 4 வருஷம் ஆச்சு போய். சரி ஒரே தான் நம்ம லாண்ட்ரிக்கு துணி போட போகும்போது இங்கே வந்து இந்த கோவிலையும் பார்த்துட்டு வந்துடலாம், ரொம்ப வருஷம் ஆச்சே அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். அப்படியே கடைக்கு எடுத்துகிட்டு வந்த சாப்பாடை இங்கேயும் அப்படியே எடுத்துகிட்டு வந்தோம், லஞ்சு பேஸ்கெட்டை. சரி சாப்பிட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. கத்திரிக்காய் புளிக்குழம்பும், அடுத்ததாக வந்து புடலங்காய் கூட்டு, சாதம், தயிர் இதுதாங்க எடுத்துகிட்டு வந்திருந்தேன். இப்போ பாருங்கள், அங்கே இருந்து அப்படியே நேராக இங்கே கோயிலுக்கு வந்தாச்சு. அது வந்து முன்னால் என்ட்ரன்ஸில் இப்போ புதுசாக கட்டியிருக்காங்க. இது வந்து உள்ளங்க. ஏன் வீடியோ வந்து ஃபுல்லாக எடுக்க முடியலைங்க. ஏன்னா பாதை வந்து வெறும் அதாவது மலைப்பகுதியாக இருந்துச்சா, கரடு முரடாக இருந்தது. அதனால் வந்து நான் வந்து வண்டி ஓட்டிகிட்டு வந்தேன். அவங்க வந்து ஒரு சேஃப்டியாக உட்காந்துட்டு பசங்களை பிடிச்சிட்டு இருந்தாங்க. அதனால் ஃபுல்லாக வந்து கவர் பண்ணலை. அதுவும் இல்லாமல் நான் வந்து வீடியோ எடுத்திருந்தாலும் ஓரளவுக்கு எடுத்திருப்பேன். என்னோடய ஹஸ்பண்ட் எடுத்தனால பாதி தான் எடுத்தாங்க பாருங்கள். கோவிலுக்குள்ள என்ட்ரன்ஸ்லாம் உள்ளே எடுக்கலை. அதுவும் இல்லாமல் உள்ளெல்லாம் எடுக்கக்கூடாது, அலௌடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் சாமிலாம் எடுக்கலை. இப்போ கோவிலுக்கு உள்ளே வந்து இந்த ஃபிஷ் டேங்க் இருக்குங்க. இந்த ஃபிஷ் அப்படின்னா அதாவது வளர்ப்பு மீன் இருக்கு இல்லையா, கம்மாயிலெல்லாம் வளர்ப்பாங்களா, அந்த மாதிரி பெரிய பெரிய மீன்கள் வந்து உள்ளே பார்த்தீங்கன்னா கிணறு மாதிரி இருக்கும். இது வந்து இந்த கோவில் வந்து குபேரன் கோவில். என்ன கோவில்னு சொல்லவே இல்லையா, சாரி, எங்களுக்கே மறந்து போச்சு, அடையாளம் தெரியாமல் பாதி தூரம் வரைக்கும் போயிட்டு அப்புறம் பார்த்தா ஒரு பெரிய குபேரன் சிலை தெரிஞ்சிச்சு. அதில் பார்த்தீங்கன்னா செடியெல்லாம் மறைச்சிருந்தனால எங்களுக்கு தெரியல. அப்புறம் தான் கண்டுபிடிச்சி வந்தோம். மீனெல்லாம் நல்லா பெருசு பெருசாக இருக்கும். இது என்ன அப்படின்னா அதுக்குள்ளே குழந்தைங்க விளையாடுறதுக்கு பார்க்கெல்லாம் இருக்குங்க. முன்னால் நாங்கள் வரும்போது சின்னதாக கொஞ்சம் தான் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய அதாவது மிருகங்களுடைய சிலைகள்லாம், யானை, சிங்கம், புலி, கரடி, முதலை, இந்த மாதிரி நிறைய மாடு, மானு எல்லா சிலைகளும் வச்சுருந்தாங்க. என்ன அந்த சிலைகள் மேலே குழந்தைங்க போய் ஏறி உட்கார போனாங்க. ஆனால் உட்காரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. எல்லாமே வந்து இதில் சும்மா அட்டை மரத்தில் செஞ்சு வச்சுருந்தாங்க. அதனால் மரம்னா இது பிளாஸ்டிக் மாதிரி இருந்தது, தொட்டால் வந்து விழுந்துடும் அந்த மாதிரி இருந்தது. அதனால் தொடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. இதாங்க கோவில் மேலே தான் குபேரன் இருக்கார். ஃபோட்டோலாம் எடுக்கல. இது வந்து காரைக்குடி செட்டியார் தான் அதை வந்து கட்டி விட்டுருக்காரு. ஒரு பெரிய காடுங்க, அதுக்குள்ளே இதை வந்து கோவிலாக கட்டியிருக்காங்க. முன்னாடி நாங்கள் போகும்போது இந்த அளவுக்கு ஃபேமஸ் ஆகலை. இப்போ பார்த்தீங்கன்னா சீசன் டைம் வேறையா, அதாவது சபரிமலைக்கு போகிற பக்தர்கள் எல்லாருமே இங்கே வர்றாங்க. அது மாதிரி குன்றக்குடி பக்கத்தில் குன்றக்குடி இருக்கு இல்லையா, அங்கே தான் இந்த கோவில் இருக்குது. குன்றக்குடிக்கு போயிட்டு அதுக்கப்புறமா வந்து இங்கே வராங்க. இங்கே போயிட்டு குன்றக்குடிக்கு போகிறாங்க. பிள்ளையார்பட்டி குன்றக்குடி இதுக்கு இடையில தான் இருக்குது. பிள்ளையார்பட்டியை தாண்டினோட குன்றக்குடி இல்லையா, அது அந்த மாதிரி 3-4 கோவிலுக்கு போயிட்டு அப்படியே சபரிமலைக்கு போகிறவங்க, சபரிமலைக்கு போயிட்டு வர்றவங்களும் இங்கே தான் வர்றாங்க, ஸ்டே பண்ணுறாங்க. ரொம்ப ஒரு மனசுக்கு ஒரு அமைதியாகவும் குழந்தைங்க நல்லா விளையாடுறதுக்கு ஒரு இடமாவும் இருக்குங்க. ரொம்பவே சூப்பராக இருந்தது. நீங்களும் உங்களுக்கு டைம் கிடச்சதுன்னா கண்டிப்பாக இங்கே குழந்தைங்கள அழைச்சிட்டு போங்க. ரொம்பவே எப்படி சொல்கிறது, அப்படி ஒரு மனசுக்கு இதமான இடங்க. நான் ரொம்ப கஷ்டமாக இருந்தாலோ இல்லை எனக்கு ஏதோ ஒரு மூட் அவுட்டாக இருந்தாலோ நான் வந்து இங்கே கூட்டிகிட்டு வருவேன். ஆனால் என்ன 4 வருஷம் ஆச்சு, இப்போ தான் நான் திரும்ப வந்திருக்கேன். வரும்போது இவ்வளோ ஒரு மாற்றங்கள் நிறையா. என்ன அப்படின்னா அந்த பார்க்குக்குள்ளே நுழையிறதுக்கு முன்னாடி நான் வரும்போது 5 ரூபா கட்டணம், இப்போ வந்து 20 ரூபா ஒரு ஆளுக்கு டிக்கெட்டு.
பாப்பாங்க
அதனால பேரண்ட்ஸ் அவ்வளோவா யாருமே உள்ளே போகலை. எல்லாம் குழந்தைங்கள விளையாட விட்டுட்டு வெளியே தான் நின்றாங்க. ஒரு சில பேர் வந்து உள்ளே போனாங்க. ஏன்னா அவங்களுக்கு விளையாட தெரியாது இல்லையா, அங்கங்கே ஓடுவாங்க. என்னோடய ஹஸ்பண்டு குழந்தைங்க 3 பேருக்கு 60 ரூபா கொடுத்து டிக்கெட் எடுத்துருந்தாங்க. நான் வந்து வெளியில் உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். ரொம்ப நேரம் உட்கார முடியலங்க. அதில் வந்து தொப்புன்னு விழுக ஆரம்பிச்சிட்டேன் கீழே. அதாவது இடம் இல்லை, இத்தினியூண்டு திண்டு, அதில் வந்து லைனாக உட்காந்துருந்தோம். கீழே வந்து தண்ணி சாக்கடை மாதிரி கழுவி விட்டுட்டு இருந்தாங்க. அதில் இத்தினூண்டு இடத்துல உட்காந்துருந்தேன். ரொம்ப நேரம் உட்கார முடியல, என்ன அறியாமல் விழுந்துட்டேன் கீழே. அப்புறமா அந்த அந்த டோக்கன் கொடுக்குறாருல அந்த தாத்தா வந்து, ஏம்மா ஒன்னெலாம் நான் வந்து அலோடு பண்ணவும் மாட்டேன், போய் அங்கே போய் உட்காருமா அப்படின்னாரு. என்னால் அங்கே வந்து நடந்து போக முடியல தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி நான் வெளியில் போய் உட்காந்துட்டேன். வெளியில் உட்காந்து தான் எல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டேன். இவங்க என்னோடய ஹஸ்பண்ட் தான் வீடியோ எடுத்திருந்தாங்க. ஃபுல்லாக வந்து கவர் பண்ணலை, நிறைய எல்லாம் கவர் பண்ணலை. கொஞ்ச நேரம் நல்லா விளையாண்டுட்டு இருந்தாங்க.
ஏறக்கூடாது. வா இங்கே போ. வா இங்கே வா. இங்க வா, அங்கே வா. முய் வா இங்கே. ஏய் அதில் போ. அது உடஞ்சி போச்சு எல்லாம். சுசி உடஞ்சி போச்சு அது.
அப்புறம் என்னங்க, ஒவ்வொரு மிருகங்கள் பக்கத்துலேயே நின்று என்னோடய பசங்க வந்து ஃபோட்டோ எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி நாங்கள் மட்டும் இல்லைங்க, நிறையா பேர். என்ட்ரன்ஸில் ஒரு பெரிய யானை இருக்கும், அது முன்னாலே நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். அடுத்ததாக வந்து லாண்ட்ரிக்கு வந்தாச்சு. சரின்ட்டு அவங்க கடையை நான் பார்த்தது இல்லையா, வாங்கக்கா அப்படின்னாங்க. சரின்ட்டு அங்கேயே உட்காந்து வேகமாக வந்தோம். பார்த்திங்கன்னா மழை வேலை விழுந்துருச்சு, அதனால் சீக்கிரமாக கிளம்பிட்டோம். அந்த கோவிலில் பார்த்திங்கன்னா ஒரு அதிசயம், யாரா இது அப்படின்னு பொறுத்தல பார்த்தா எங்கள் ஊருக்காரங்க டீ கடை வச்சுருந்தாங்க. டீ கடை, பொம்மை எல்லாமே ஒரு ஷாப்பாகவே, அது சொந்த கடை சொந்த இடம் அப்படின்னாங்க. சரிக்கா ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து தம்பிக்கு நாங்கள் வந்து இங்கே வந்து வரும்போது என்னென்னா சின்னதாக இருங்க, இது வந்து திருக்கஸ்டியூர் தெப்ப திருவிழா கேள்விப்பட்டிருக்கீங்களா? திருக்கஸ்டூர் குளந்தாங்க. அங்கே தான் சரின்ட்டு என்னோடய ஹஸ்பண்டும் தம்பியும் குளித்தாங்க. நாங்கள் காலையில் குளிச்சனால நாங்கள் 2 பேரும் குளிக்கல, அவங்க 2 பேரும் மாலை போட்டிருக்கனால குளிச்சிட்டாங்க. சரியான மழை வேறு, குளிர், தம்பியும் குளிச்சிட்டான். பஜனைக்கு போகிறாங்க 6 மணிக்கு மேலே, பக்கத்து ஊரில் வந்து பஜனை, அதனால் இங்கே வந்து குளிச்சுட்டு சரி வந்துடலாம் அப்படின்ட்டு வந்துட்டாங்க. மழை வேறு, வண்டி ஓட்டவே முடியல வெயிட்டை வச்சு. சரின்னு அதே இந்த இடத்த பார்த்திங்கன்னா ரொம்ப இயற்கை காட்சியாக சூப்பராக இருந்ததுங்க. சுற்றி வயல்வெளிகள் நல்லா இருந்துச்சு. நடுவில் ஒரு குளம், அதுக்கு நடுவில் சின்னதாக ஒரு கோவில், சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் உங்களுக்கு டைம் கிடச்சதுன்னா வாங்க, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.